அடிக்கிற வெயிலுக்கு எங்கேயாவது போய் குளிக்கணும்னு சொல்லி நான் போன கடற்கரை தான் பார்த்தீங்கன்னா Plage de Dieppe சொல்லி இந்த ஒரு அழகான கடற்கரை. இந்த கடற்கரை வந்து பாரிஸிலிருந்து 2.5 மணி நேரத்தில் தூரம் காரில். நம்ம ஏற்கனவே வந்து இந்த தோவில் கடற்கரை, இத்ரதா கடற்கரை, பேர் கடற்கரைண்டு ஏற்கனவே எல்லாம் போயிருக்கோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோக்கள் எல்லாம். இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமான ஏதாவது ஒரு கடற்கரைக்கு போகணுன்னு தான் இந்த Plage de Dieppe சொல்லி இந்த நார்மாஜியில் இருக்கிற இந்த கடற்கரைக்கு வந்து நாங்கள். இந்த கடற்கரை பார்த்தீங்கன்னா ஒரு கல் கடற்கரை தான். பழசு எல்லாம் இருக்கும், இந்த பாறைகள் அந்த இது எல்லாம் இருக்கிற ஒரு கல் கடற்கரை தான் இது. போயிட்டு குளித்தோம். போன உடனே விழுந்து இந்த வெக்கைக்கு குளிச்சே ஆகணும்னு சொல்லி காரை பார்க் பண்ணிட்டு போன முதலாவது செஞ்ச விஷயம் குளித்தது தான். குளிச்சுட்டு அப்படியே கரையில் இருந்து வியூவை பார்த்து கொண்டிருந்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஃபெரி ஒன்று வந்து கொண்டிருக்கு துறைமுகத்தை நோக்கி. நாங்கள் தூரத்தில் பார்க்கும்போது சின்னனா தெரிஞ்சு, என்னடா கிட்ட கிட்ட வர பெருசாக இருக்குன்னு பார்த்தா பக்கத்தில் அந்த துறைமுகத்தை நோக்கி வந்து கொண்டிருந்துச்சு. அப்படியே அந்த ஃபெரியையும் பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடையும் சாப்பிட்டு அடுத்து என்ன விஷயம் செய்யலாம்னு யோசிச்சு கொண்டிருந்தோம். சரி, எதுக்கு இந்த துறைமுகத்தை போயிருக்க சுற்றி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி எப்போ தர போகும்போது பார்ப்போம்ன்ட்டு அப்படியே பார்த்து கொண்டிருந்தோம். மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த KLMன்னு சொல்லுவாங்க, அந்த பரிசூட்டில் மாதிரியே அந்த ஆட்கள் பறப்பாங்க. அதில் வந்து பறந்து இந்த கடலோட அழகை வந்து பார்த்து கொண்டிருந்தாங்க. ஸோ நம்மளும் அதை பார்த்துட்டு அப்படியே சூரியன் மறையிறதையும் பார்த்துட்டு போகணும்னு சொல்லி தான் வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலில் அந்த சின்ன சின்ன போட்டுகள் எல்லாம் நின்று கொண்டிருந்துச்சு. அதில் ஒரு போட் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இந்த மீன் பிடிக்கிறாங்களா இல்லை பாதுகாப்புக்கு நிற்கிறாங்களா என்னத்துக்குண்டே தெரியலை. சரி சூம் பண்ணி சூம் பண்ணி பார்ப்போன்னு சூம் பண்ணி சூம் பண்ணி பார்க்குறேன். ஃபுல்லாக சூமில் வச்சு இவ்வளவு தான் தெரியுது. நான் நினைக்கிறேன் யாரோ மீன் பிடிச்சி கொண்டு தான் இருக்கிறாங்கண்டு. நீங்கள் உங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லி கொமெண்டில் போடுங்க. அதை அப்படியே பார்த்துட்டு அங்கால வெளியே போன பிறகு பார்த்தீங்கன்னா லைனுக்கு ஃபுல்லாக ஐஸ்கிரீம் கடைகள் அது இதுகள்னு சொல்லி இருந்துச்சு. இப்படியே நாங்கள் போய்கொண்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன அந்த துறைமுகம் இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நான் உங்களுக்கு காட்டின கப்பல், மற்றது மீன்பிடி கப்பல், அதில் அந்த மீன்பிடி போட்டுகள் அதெல்லாம் வந்து நிற்கிற துறைமுகம் தான் இது. நம்ம அப்படியே காரில் போய்கொண்டே அப்படியே பார்ப்போம் சைட்டால் பாருங்கள். அப்படியே இப்படியே நீளத்துக்கு இந்த துறைமுகம் தான். முன்னுக்கே மீன்பிடி கப்பல்கள் எல்லாம் நிற்கிது. நம்ம இப்படியே பார்த்துட்டு இப்படியே டேரெக்டாக இறங்கி பார்க்காம இப்படியே காரில் இருந்து கொண்டே பார்த்துட்டு பரிசுக்கு வழி கொண்டு வலிக்கிட்டாச்சு. இப்படியே பரிசுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 2.5 மணி நேரம் தான். நீங்கள் பேஷ் கட்டியும் போகலாம், கட்டாமையும் போகலாம். 2.5 மணி நேரம் 2.75 மணி நேரத்தில் பரிசு வந்துடலாம். பாரிஸ் போகும்போதே பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோட்டுகள் எல்லாம் சும்மா மணி சூப்பர் வியூவில் இருந்துச்சு. அப்படியெல்லாம் பார்த்து ரசித்து கொண்டு கிளம்பியாச்சு. நீங்களும் சும்மா எங்கேயாவது ஒரு கடற்கரைக்கு போகலாம்னு சொல்லி நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த கடற்கரைக்கு ஒரு நாளைக்கு போய் பாருங்கள். வேறு இந்த கடற்கரைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுக்கு கரையில் ஏர் துஜு அந்த விளையாட்டுகள் இருக்குது. மற்றது வந்து நீங்கள் சைக்கிளிங் பண்ணுறதுக்குரிய தனி அந்த சைக்கிள் ஒரு இடங்கள் இருக்குது. மற்றது வந்து பார்க்கிங் எல்லாம் ஃப்ரீ பார்க்கிங் எல்லாம் இருக்கிற இடங்களும் இருக்குது. கண்டிப்பாக போனீங்கன்னு சொன்னால் என்ஜாய் பண்ணுங்கள். நான் இந்த குட்டி வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே கேஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.